உங்க வீடு எப்படி இருக்கும்?
என் வீட்டெல்லாம் பாத்தீன்னா மூக்கு மேல விரல வைப்ப, அப்படி இருக்கும்.
என்னடி சொல்ற? அவ்வளவு அழகா இருக்குமா?
அழகாவா? அது இல்லடி, வீட்டுக்கு முன்னாடி சாக்கடை ஓடும்.
உன்னெல்லாம் சாட்டைய சாணியில முக்கி அடிக்கிறேன்டி.
போடி போடி, நான்லாம் தெருவுல வந்தாலே எல்லாரும் பயப்படுவாங்க.
உனக்கு அவ்வளவு பவராடி?
அப்படிதான் நினைக்கிறேன். நான் ஸ்கூட்டியை ஸ்டார்ட் பண்ணாலே எல்லாரும் வீட்டுக்குள்ள ஓடுறாங்க.
அந்த சாட்டை குடுடி, நானே என்ன அடிச்சுக்கிறேன். ஏண்டி, உன் புருஷன் நிக்கிறான், நீ மரியாதை இல்லாம உட்கார்ந்திருக்க?
அவர் தாண்டி சொன்னாரு, யாரா இருந்தாலும் சொந்த கால்ல நிக்கணுமா, அதான் நிக்க வச்சிருக்கேன்.
இவளை கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு கழுதையை பண்ணிருக்கலாம்டா.
அதுக்கு கழுத ஒத்துக்கணும்.
அதெல்லாம் ஒத்துக்குண்டி.
அப்ப கட்டிக்க சொல்லு.
உன்னால முடியும், கிளம்புடா.
நிறுத்துடி, எவன்டி உதப்பட்டு சாவுறது?
அப்ப உதைக்காத கழுதையா பார்க்க வேண்டியதானே?
எங்கடா போற? இந்த உலக்க கூட கஷ்டப்பட்டு வாழறதை விட கழுதை கிட்ட உதப்பட்டு சாகலாம்.
மாமா, போன்ல எழுத்துலாம் மங்கலா தெரியுதியா?
எப்ப பார்த்தாலும் போனை பார்த்துக்கிட்டே இருந்தா அப்படி தாண்டி இருக்கும். கண்ணு போச்சு போ.
அப்பாடா, நான் கூட போன் போச்சோன்னு பயந்துட்டேன்.
ஏண்டா இவளெல்லாம் நாலு கட்டு புல்லு வெட்ட விட்டுருந்தா இப்படி போனை பார்த்துட்டு இருப்பாளா?
எங்கடி நியூஸ் பேப்பரை காணோம்?
நேத்தி நைட்டு குப்பை சேர்ந்துச்சுல்ல, அதுல சுருட்டி வச்சிருக்கேன்யா.
இன்னைய நியூஸ் பேப்பர்டி, அதை நான் பார்க்கணும்.
அதுல பாக்குறதுக்கு என்னையா இருக்கு? 2 வாழைப்பழ தோல், காய்கறி வேஸ்டேஜ், 2 முட்டை ஓடு, அவ்வளவுதான் இருக்கு.
படி.
எங்கடா போற?
இவளை கல்யாணம் பண்ணல, அதான் காசு வரைக்கும் கால்நடையா போறேன்.
அதுக்கு ஏன்டா கால்நடையா போற? மனுஷனா போ.
சித்தி, நேத்து எனக்கு கரண்ட் ஷாக் அடிச்சிச்சு.
நீ என்னடி பண்ண?
கரண்ட் இருக்கான்னு சுண்டு விரலால தொட்டு பார்த்தேன் சித்தி.
லூசாடி நீ. சுண்டு விரல் சின்னது, நடு விரல் தான் பெருசு. நீ அதால தொட்டு பாத்துருக்க வேண்டியதானே?
ஆமா சித்தி, இது கூட எனக்கு தெரியாம போச்சு.
இப்பயாவது தெரிஞ்சுக்கடி.
உங்க ரெண்டு பேருக்கும் ஆயுசு 100டி.
ஏன்?
இப்பதான் உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
அப்படியா? என்ன பேசுனீங்க?
இன்னைக்கு முட்டாள் தினமா, அத பத்தி தான். என்ன ஆமா, முயல் வேகத்துல வருது.
யோ, வாசமே வராம வாத்துக்கறி எப்படியா சமைக்கிறது?
வாசம் வராமலா? தெரியலடி, யூடியூப்ல தேடி பாரு.
அதுக்கெல்லாம் டைம் இல்லையா? பக்கத்து வீட்டுக்கார வாத்து தேட ஆரம்பிச்சிட்டான்.
புருஷன் பத்தி அப்படியே இருக்கு பாத்தியா?
யோ, நம்ம கோழி எல்லாம் எங்கயா? காக்கா தீவனத்தை தின்னுட்டு இருக்கு.
என்னடி சொல்ற? விரட்ட வேண்டியதானே? என்னடா அண்டங்காக்கா மாதிரி இருக்கீங்க?
அக்கினி வெயில் உக்கிரமா இருக்குடா.
ரொம்ப வருத்தமா இருக்கியா, நம்ம கோழிக்கு கொண்டைய தவிர உடம்பெல்லாம் கருத்து போச்சு.
சரி வருத்தப்படாதடி, எல்லாம் சரியாயிரும்.
அது இல்லையா, கொண்டையும் கருப்பா போயிருந்தா கருங்கோழின்னு வித்திருக்கலாம், நல்ல ரேட்டு கிடைச்சிருக்கும்.
குந்தாணி மண்டை வரைக்கும் கருத்து போச்சேன்னு வருத்தப்படல, கொண்டையன் கருத்து போலன்னு வருத்தப்படுறா பாத்தியா? ஓனர, உன் வீட்ல உன் ராஜ்யமா இல்ல உன் பொண்டாட்டி ராஜ்யமா?
என் ராஜ்யம் தான்டா. எனக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் என் பொண்டாட்டி சமைப்பா.
சூப்பர் ஓனர. சரி, உனக்கு என்னையா பிடிக்கும்?
அதை என் பொண்டாட்டி தான்டா முடிவு பண்ணுவா.
எங்கடா போற?
எங்க அக்கா சாப்பிட வர சொல்லிச்சுடா.
5 வருஷமா நான் உயிரோட இருக்கேனா அதுக்கு உங்க அக்கா தான்டா காரணம்.
எங்க அக்கா அவ்வளோ நல்லவங்களா?
ஆமாண்டா, அவ சமைச்சத இது வரைக்கும் எனக்கு போட்டதே இல்ல.